வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று. பிக் பாஸ் நிகழ்ச்சி தொடங்கி பன்னிரண்டு வாரங்கள் ஆன நிலையில் பதிமூன்றாவது வாரத்துக்கு இன்று கேப்டன் யார் என்பதற்கான டாஸ்க் ஆரம்பித்தது. அந்த வகையில் கல்லை அடுக்கி கோட்டை கட்ட வேண்டும் என்ற டாஸ்கில் மூன்று போட்டியாளர்களாக டீம் சேர்த்து விளையாட ஆரம்பித்தார்கள். இந்த டாஸ்க் யார் பெஸ்ட் என்று சொல்லும் வகையில் பவித்ரா, முத்துக்குமரன் மற்றும் ஜெஃப்ரி தேர்வாகி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் நல்லா விளையாடவில்லை என்ற பெயர் வாங்கிய போட்டியாளர்கள் அன்சிதா மற்றும் சௌந்தர்யா. இதில் சௌந்தர்யா கேம் என்றாலே ஒதுங்கும் அளவுக்கு தான் அவருடைய பங்களிப்பு இருக்கும். ஆனால் அன்சிதா சீரியஸாக விளையாடி இருந்தாலும் ரூல்ஸ் பிரேக் பண்ணி நிறைய டைம் விளையாடியதால் அவரை நல்ல விளையாடவில்லை என்று கணக்கில் எடுத்து விட்டார்கள். மேலும் அடுத்த வாரம் நாமினேஷன் ப்ரீ பாஸ் ரயானுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் நன்றாக விளையாடிய மூன்று போட்டியாளர்களான பவித்ரா, ஜெஃப்ரி மற்றும் முத்துக்குமரன் ஆகியோர் கேப்டன் பதவிக்காக விளையாடுவதற்காக இறங்கிவிட்டார்கள். அந்த வகையில் கோல் போல் டாஸ்க் ஆரம்பித்திருக்கிறது. இதில் கோல் போடுவது முக்கியம், மற்றவர்கள் கோல் போடுவதை தடுத்து வெற்றி பெற வேண்டும் என்ற வகையில் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் விளையாடிய பொழுது ஜெப்ரி முதலாவதாக அவுட்டாகி வெளியே போய்விடுகிறார். அதன் பின் பவித்ரா மற்றும் முத்துக்குமார் விளையாடிய நிலையில் பவித்ரா போடுகிற போலை வேண்டுமென்று முத்துக்குமார் தடுக்காமல் விட்டுக் கொடுத்து விட்டார். இதனால் அதிரடியாக முடிவெடுத்த பிக் பாஸ் விட்டுக் கொடுத்து விளையாடுவது போட்டியில் என்று எத்தனையோ முறை சொல்லியிருந்தாலும் நீங்கள் யாரும் கேட்பதாக இல்லை. அதனால் தண்டனை கொடுக்கும் விதமாக உங்களுக்கு கேப்டன் டாஸ்க் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் நாமினேஷன் ப்ரீ பாஸ் கிடையாது என்ற அறிவிப்பு கொடுத்து விட்டார்கள். இதை கேட்ட மற்ற போட்டியாளர்கள் அதிர்ச்சியாகிய நிலையில் முத்துக்குமரன் தான் செய்த தவறுக்கு வருந்தும்படி அழுது பிக் பாஸிடம் கெஞ்சுகிறார். அத்துடன் பவித்ரா தன்னால் இப்படி ஒரு விஷயம் நடந்துவிட்டது என்று பாவமாக நிற்கிறார். இதனை அடுத்து கை கட்டினது வாய் கட்டாமல் போய்விட்டது என வருத்தத்தில் ரயான் வேற நாமினேஷன் ப்ரீ பாஸ் கிடையாது என்று சொன்னதும் பாவமாக நிற்கிறார். இதனைத் தொடர்ந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும் மொத்த போட்டியாளர்களும் நாங்கள் தெரியாமல் செய்த ஒரு தவறுக்காக மன்னித்து விடுங்கள் என்று கெஞ்சும்படியாக குருநாதரிடம் வேண்டுகோள் வைத்து விடுகிறார்கள். யாரெல்லாம் பிக் பாஸ் சீசனை பார்க்குறீங்க? உங்களுடைய ஃபேவரட் கண்டஸ்டன்ட் யார்? ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.